தனுஷுக்கும் ஜெயம் ரவி மனைவிக்கும் சின்ன பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் ஒரு ஃபங்க்ஷனில் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த உடனே கடுப்பாயிட்டார் Jayam Ravi. விஜயகுமார் ஜெயம் ரவி அப்பாட்ட வந்து பேசுனாங்க, சமாதான முயற்சி. அப்போது ஏற்கனவே ஜெயம் ரவி அவங்க அப்பா கிட்ட தான் ஜெயம் ரவி பத்திரிகையாளங்களை தனித்தனியாக சந்திக்க ஆரம்பித்தார். அதில் நானும் சந்தித்தேன். சந்தித்த போது தகவல் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. எங்கள் மாமியார் எனக்கு எதிராக ரொம்ப சதித்திட்டங்கள் திட்டுறாங்கன்னே, என்னுடைய சினிமா வாழ்க்கையை சீர்குலைக்க, சினிமா வாழ்க்கையை ஒழிக்கிறதுக்கு பாஸ்போர்ட்டை முடக்கிட்டாங்க, பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறாங்க, செக் புக்கையும் தரமாட்டேங்கிறாங்க. இதை தொடர்ந்து நான் நீலாங்கரையில் போலீஸ் ஸ்டேஷன் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. ஜெயம் ரவிக்கு எதிராக மாமியார் சதி திட்டம். ஜெயம் ரவியின் தோழி வசிய மருந்து கொடுத்தாரா? இப்போ கரண்ட் டாபிக்கே ஜெயம் ரவி, ஆர்த்தி, ஜெயம் ரவியின் தோழி கெனிஷா பிரான்சிஸ் ஆகியோரை பற்றியது தான். பக்கத்து வீட்டு ஜன்னலை திறந்து நம்ம வீட்டு ஜன்னலை திறந்து பார்த்து பக்கத்து வீட்டில் என்ன நடக்குங்கிறது நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்தவங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது நாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அதுவும் இந்த விவாகரத்துன்னு ஆயிட்டுன்னு வச்சுங்க, போட்டு ஜவ்வு ஜவ்வாக இழுத்து தெரு கொண்டு வந்து நார் அடித்து, அதுதான் நம்ம பொழப்பு. வேற என்ன செய்ய? நானும் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் உச்சி கொட்டி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. வேற என்ன செய்யறது? அடுத்த வீட்டு விஷயம்னா நமக்கு சக்கரை பொங்கலை சாப்பிட்ற மாதிரி. ஜெயம் ரவி காதலித்து தான் திருமணம் செஞ்சு கொண்டார். மனைவி பேர் ஆர்த்தி. ரெண்டு பேரும் கல்லூரியில் படிக்கும்போதே லவ் பண்ணியிருக்காங்க. லவ் பண்ணோடனே நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு சொன்னால் ஜெயம் ரவி வீட்டிலும் எதிர்ப்பு, ஆர்த்தி வீட்டிலும் எதிர்ப்பு. ஆர்த்தி வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, அது சினிமாக்காரங்க குடும்பம், நம்ம செட் ஆகாதும்மா, நானும் உங்கள் அப்பாவும் சினிமாவில் நடித்தோம், ஒரே படத்தில் நடித்தோம், உங்கள் அப்பாவை அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கலை, நானும் அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கலை, ஏதோ டிவி சீரியல் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் சினிமாக்காரங்களை நமக்கு பிடிக்காது, அவங்க வந்து குடும்பத்துக்கு சரி போட்டு வர மாட்டாங்கன்னு சொன்னார். அவ்வளோதான். இல்லை இல்லை, நான் ஒத்தக்கல்ல நின்றுட்டு ஆர்த்தி, நான் கட்டுனா ஜெயம் ரவி தான் கட்டினேன்ட்டு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியுடைய அப்பா எடிட்டர் மோகன், வேணாம்ப்பா அது பெரிய இடம், பல கோடி சொத்துக்கு அதிபதி, வேண்டாம், நம்ம நம்ம திறமைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தோத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெண்ணை பார்ப்போம், நீ வேறு சினிமாக்காரன் ஆகிட்ட, நடிகன் ஆகிட்ட என்ன சொல்லியிருக்காரு. இந்த பாரு, ஒழுங்கு மரியாதை ஆர்த்தி கட்டி வச்சுட்டு இல்லாட்ட கையில் உள்ள நரம்பு அறுத்து தற்கொலை பண்ணிக்கிடுவேன்னு இருக்காரு. இதெண்டா பெரிய வம்பா போச்சு, தோளுக்கு விழுந்தவன் தோளைங்கிற மாதிரி. சரின்னு எடிட்டர் மோகனும் சம்மதிச்சிட்டாரு, இங்கே சுஜாதா விஜயகுமாரும் சம்மதிச்சிட்டாங்க. கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்தாங்கங்கிறதுக்கு 2 குழந்தைங்க பிறந்துருச்சு, சிங்க குட்டிகள். அந்த 2 சிங்கக்குட்டிகளுமே ஜெயம் ரவிக்கு ரொம்ப தோஸ்த். ஜெயம் ரவி வந்து ஒரு படத்தில் கூட தன்னுடைய மகன் ஆரவை நடிக்க வச்சார். ரொம்ப பாசமாக இருப்பார் பசங்க பேரில். இந்த சூழ்நிலையில் ஜெயம் ரவிக்கு ஏழரை சனியாக வந்தது. ஜெயம் ரவி மனைவியோட நடவடிக்கைகள். ஜெயம் ரவி மனைவி செல்ல பிள்ளை, அதனால் ஆரம்பத்திலே பஃபுக்கு போவோம், அப்புறமா தாய்லாந்து சிங்கப்பூர்லாம் சொல்லாமலாம் போயிடுவாங்க. சரி, ஒத்தை ஒரு மகங்கிறதுனால ஆர்த்தி வீட்லேயும் அதை ஒத்துக்கிட்டாங்க. இப்படி போயிட்டு இருந்த சமயத்தில் இந்த சினிமா ஃபங்க்ஷனுக்கெலாம் ஆர்த்தியை ரவி கூப்பிட்டு வந்து ஆட ஆரம்பித்தார். அப்போது தனுஷுக்கும் ஜெயம் ரவி மனைவிக்கும் சின்ன பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் ஒரு ஃபங்க்ஷனில் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த உடனே கடுப்பாயிட்டார் ஜெயம் ரவி. உடனே ஜெயம் ரவியை கூப்பிட்டு, தனுஷ் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தமாஷா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் ஈஸியாக சரி செய்யப்பட்டது, சமாதானம் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயம் ரவிக்கு அவங்க அண்ணன் டைரக்ட் பண்ண படங்கள் 2 படங்கள் சூப்பர் ஹிட்டாக போச்சு. அதில் ஒன்று தனி ஒருவன். அப்போது ஜெயம் ரவியுடைய கால் ஷீட்லாம் அவருடைய மாமியார் தான் பார்த்துட்டு இருந்தாங்க, சுஜாதா விஜயகுமார். தனி ஒருவன் படத்துக்கு கால் ஷீட் கேட்கும்போது கூட தனி ஒருவனுக்கு கால் ஷீட் தரமாட்டேன்ட்டார் சுஜாதா விஜயகுமார். இது மன வருத்தத்தை ஏற்படுத்தியது ஜெயம் ரவிக்கு. இந்த சூழ்நிலையில் அதையும் சமாளிச்சுக்கிட்டாரு. அப்புறம் 2 படங்கள் சரியாக போகலை ஜெயம் ரவிக்கு. அதனால் மாமியாரே சொந்தமாக 3 படங்கள் தொடர்ந்து தயாரித்தார். இதனால் மாமியார் தான் ஜெயம் ரவிக்கு மேனேஜராக செயல்பட்டார். அது மட்டும் இல்லை, 3வது படத்தை கொஞ்சம் சக்ஸஸ் படமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பாண்டியராஜை கூப்பிட்டு கதை கேட்டார். பாண்டியராஜ் கதை ஓகே ஆகிடுச்சு. ஜெயம் ரவிக்கு அந்த கதை பிடிச்சிருந்தது. அட்வான்ஸ் கொடுத்து ஷூட்டிங் தொடங்க போகிற நேரத்தில் ஜெயரவிட்ட உங்கள் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிருக்காரு மாமியார். மாமியார் மருமகன் தான் வாய் மயிர் வேறு தானே. அந்த அடிப்படையில் கேட்டால் அவர் ஒரு சம்பளம் சொன்ன உடனே சிரிச்சிருக்காரு. சிரிச்சிருக்காரு மாமியார். உங்கள் சம்பளம் தெரியாமே நீங்கள் சினிமா நடிச்சுக்கிட்டீங்க, மார்க்கெட்டில் உங்கள் சம்பளம் இவ்வளோதான்னு சொல்லிட்டார். உடனே ஷாக் ஆகிட்டார் ஜெயம் ரவி. மாமியார் நம்மளை அப்படி மூக்கு எடுத்துட்டாங்களேன்னு. அது ஒரு சின்ன சண்டை. அப்படியே என்னாச்சு, அதுக்கப்புறம் ஆர்த்தியும் பப்புக்கு சொல்லாமல் போகிறது, தாய்லாந்து பாங்காக்கு நான் தோழிகளோட அடிக்கடி போகிறதெல்லாம் ஜெயரவிக்கு பிடிக்கல. இதை கேட்டவுடனே கொஞ்சம் மனைவியோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் மாமியார் வந்து மகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. உடனே என்ன பண்ணார், ஒரு மாதம் அப்படியே ஜாலியாக மும்பைக்கு கிளம்பிட்டார் ஜெயம் ரவி. அந்த மும்பைக்கு போன ஆடிக்காரில் ஒரு பின்னணி பாடகி இருந்தாங்க. பின்னணி பாடகியும் ஜெயரவிக்கும் கிசு கிசு அப்படி என்று செய்தியை கசிய விட்டாங்க. இங்கே தான் பிரச்சனை அதிகமாச்சு. உடனே சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கல. ஜெயம் ரவி விவாகரத்து நோட்டீஸ் விட்டுட்டார். விவாகரத்து நோட்டீஸு 1 and 2 ரெண்டு நோட்டீஸ் விட்டார். முதல் நோட்டீஸ் வரும்போது Sujatha விஜயகுமார் உடைய கணவர் விஜயகுமார் ஜெயம் ரவி அப்பாட்ட வந்து பேசினாங்க, சமாதான முயற்சி. அப்போது ஏற்கனவே ஜெயம் ரவி அவங்க அப்பா கிட்ட தன்னுடைய சோதனைகள், வேதனைகள், இடர்பாடுகள், மனைவியோட உள்ள சச்சரவு, மாமியாருடைய சரியான போக்கு இல்லைங்கிற மாதிரி சொன்ன உடனே மகன் சொன்னதை யோசிச்சு பார்த்தாரு, தப்பா, சரிப்பா உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ எடுத்துக்கன்னு அப்புறம் தான் அவர் வந்து விவாகரத்து முடிவுக்கு வந்தார். இதையெல்லாம் ஜெயரவியுடைய அப்பா எடிட்டர் மோகன் சம்மந்தி விஜயகுமார்கிட்ட சொல்லியிருக்காரு. விஜயகுமாருக்கு பதில் சொல்கிறதுக்கு வழியே இல்லை. ஏன்னா தப்பு பூரா மனைவி பேர்லையும் மகா பேர்லையும் தான். அவர் பேசாமல் வந்துட்டார். இதுக்கப்புறம் வேறு நோட்டீஸ், ரெண்டாவது நோட்டீஸ் விட்ட உடனே மனைவி என்ன சொல்லிட்டாங்க, அவர் தன்னிச்சை எடுத்த முடிவு, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, என் ரெண்டு குழந்தைகளும் என்ன செய்வோன்னு குய்யோ முறைன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டார். 4 நாள் ஆச்சு. 5ஆம் நாள் ஜெயம் ரவி பத்திரிக்கையாளங்களை தனித்தனியாக சந்திக்க ஆரம்பித்தார். அதில் நானும் சந்தித்தேன். சந்தித்த போது தகவல் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னங்க, உங்கள் மாமியார் கொடுத்த ஆடிக்காரில் நீங்கள் இன்னொரு பொண்ணோட டூர் போனீங்க, இன்னொரு பொண்ணோட கோவாவில் வேகமாக போயிருக்கீங்க, வேகமாக போனதுக்கு ஃபைனு, காரில் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கு ஃபைனு, அப்படின்னு 2 நாள் ரெண்டே ஃபைனு ஒரே நாளில் ஏற்பட்டிருக்க அப்படின்னு உடனே, அண்ணே ஃபைன் போட்டது உண்மைதான், அந்த காரில் என் கூட கெனிஷா ஃப்ரான்சிஸுங்கிற ஒரு பாடகி கம் டான்ஸ் இருந்ததும் உண்மைதான். ஆனால் அந்த காரு எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்ததில்லை, நானே என்னுடைய சொந்த உழைப்பில் 7.5 கோடி ரூபா கொடுத்து என் மனைவி பேரில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட ஆடி காரு, அது என் கார் தான் அப்படின்னு சொன்னார். அப்புறம் என்ன உங்கள் மாமியார் இந்த மாதிரி அறிக்கை விட்டுருக்காங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, எங்கள் மாமியார் எனக்கு எதிராக ரொம்ப சதித்திட்டங்கள் திட்டுறாங்கண்ணே, என்னுடைய சினிமா வாழ்க்கையை சீர்குலைக்க, சினிமா வாழ்க்கையை ஒழிக்கிறதுக்கு சதித்திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை முடக்கிட்டாங்க, பாஸ்போர்ட்டை முடக்கிட்டாங்க, பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறாங்க, செக் புக்கையும் தரமாட்டேங்கிறாங்க. இதை தொடர்ந்து நான் நீலாங்கரையில் போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமை மீட்டினேன். அது இல்லாமல் இப்போ பாஸ்போர்ட்டு நீ என் கைக்கு வரல, ஆனால் செக் புக் மட்டும் வந்திருக்குன்னு சொன்னார் Jayam Ravi. உங்கள் பசங்க கிட்ட கூட நீங்கள் சரியாக பேசலையாம, திருமண நாள் அன்னைக்கு கூட உங்கள் மனைவிகிட்ட பேசலையாமன்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் பொய்யினே, இந்த மாதிரி என் மகனுடைய பிறந்தநாள் இப்போ ஒரு 4 நாளைக்கு மேலே வந்துச்சு, என் மகன் என் கூட இருந்தான், இந்த பாருங்க ஃபோட்டோன்னு ஃபோட்டோ காமிச்சார். ஆனால் என்னுடைய சினிமா கரியரை அழிக்கிறது யாராலையும் முடியாது, அதை நான் காத்துக்கொண்டே தருவேன். எனக்கு வர்ற வாரம் ஆடியோ ரிலீஸ் நடக்குது, பிரதருங்கிற படம், ராஜேஷ் கயத்திரைக்கு தேவசம் எழுதியிருக்காரு, இந்த படம் தீபாவளிக்கு வருதுன்னே அப்படின்னு சொன்னார். இவ்வளவு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கெனிஷ் பிரான்சிஸ் யாருன்னு விசாரித்தோம். கெரின் பிரான்சிஸ் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கு. அந்த பேட்டி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தமிழ் அப்பாவுக்கு பிறந்தவன், எங்கள் அம்மா வந்து கென்யா நாடு, ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவ, ஒரு தமிழனுக்கும் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த பெண்ணுக்கும் பிறந்தவன் நான். சின்ன வயசில் கென்யா நாட்டில் தான் வளர்ந்தேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்த பிறகு எனக்கு பரதநாட்டியம் நல்லா தெரியும், பரதநாட்டியம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெளிநாட்டு டான்ஸுகள்லாம் கற்றுக்கிட்டேன். அதனால் எல்லாருமே நான் நல்லா பாடுவேன். அதனால் பாடிக்கொண்டே நடனமாடுகிற ஸ்டேஜ் ஒரு 800 ஸ்டேஜ் நான் நடத்தி முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. அப்போந்தான் மன உளைச்சலில் இருக்கிறவர்களுக்கு, மன நோய் உள்ளவர்களுக்கு நாம் அதை சுகப்படுத்தணும், சரிப்படுத்தணும்னு சொல்லி நான் ஒரு ஹீலிங் கேம்ப் நடத்திக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து மன உளைச்சல் உள்ளவர்களும் மன அமைதி இல்லாதவர்களும் என்கிட்ட வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. மன உளைச்சல் காரணமாகத்தான் என்னிடம் Jayam Ravi வந்தார். நான் அவருடைய மன உளைச்சலையை தீர்த்து மன அமைதி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவர் நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொன்னார் Jayam Ravi. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆன்மீகமும் இந்த மனநோயாளியை நீக்கிற ஒரு மையம் அமைக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னேன். இப்போ 2 பேரும் இணைந்து அந்த மையத்தை தொடங்குகிறோம். நானும் கொஞ்ச நாள் மன அமைதி இல்லாமல் இருந்தேன், அப்புறம் சரியாயிட்டேன். இப்போது எங்களுடைய நோக்கம் அந்த ஆன்மீக மற்றும் மன உளைச்சலை தீர்க்கிற மையம் தொடங்குறது தான். நானும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டேன், மன அமைதி இல்லாமல் இருந்தேன். இப்போ எனக்கு லக்கு தொடங்கி விட்டதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த லக்குங்கிறது மறைமுகமாக ஜெயம் ரவியை சொல்லியிருக்காரு. அதாவது ஜெயம் ரவி வந்தது தனக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்று சொல்கிறார். இதுக்கிடையில் நம்ம சுச்சி லீக்ஸோட சுசித்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், கெனிஷா பிரான்சிஸ் சாதாரணமான ஆள் இல்லை, வசிய மருந்து கொடுப்பா, இந்த மருந்தை ஜெயம் ரவிக்கு போட்டு வசியப்படுத்திட்டா, வசிய மருந்துக்காரி அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுச்சு. நாம் அந்த குண்டை நம்பலை, இருந்தாலும் தகவலை சொல்லி ஆகணும் இல்லையா? அதே மாதிரி இந்த மன உளைச்சலுக்கு அமைதியை கொடுக்குற அந்த கீழ் மையத்தை பற்றி விசாரிக்கும் போது இது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சிகிச்சை முறை, ஆப்பிரிக்க நாட்டில் தான் இது நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பல்வேறு தரப்பான எதிர்வினைகள் இதை பற்றி இருக்குது. அதை பற்றி நமக்கு முழுமையாக தெரியாது. இருந்தாலும் வசிய மருந்துங்கிறாங்க, ஹீல் பண்ணுற முறைங்கிறாங்க. எது எப்படியோ ஜெயம் ரவி இதுவரை கிசு கிசுக்களில் மாட்டாமல் நல்ல பிள்ளையாக இருந்தவர். முதல் தடவையாக கிசு கிசுல மாட்டியிருக்காரு. ஆனாலும் அவர் நேரில் பேசுகிற பொழுது அவர் அப்படிப்பட்டவர் இல்லை என்பது நமக்கு உறுதியாக தெரிந்தது. இப்போ நம்ம கோரிக்கை என்னென்னா, ரெண்டு பேருமே தோழர்கள் தான் சொல்கிறாங்க. நாங்கள் காதலர்கள் அல்ல, தோழர்கள் தான் என்று கனிஷ்கா பிரான்சிஸ்க்கும் ஜெயரவியும் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் மாமியார் கொஞ்சம் இறங்கி வந்தால் ஜெயரவி மனம் மாறுவது உறுதியாக தெரிகிறது. மாமியாருடைய அழிச்சாட்டியம், மாமியாருடைய பிடிவாதம் இதெல்லாம் இறங்கி வந்து நீங்கள் தனியாக கொடுத்து நடத்தி வாழுங்க, நானும் சுஜாதாவும் விஜயகுமாரும் தனியாக இருக்கோம், நீங்கள் தனியாக இருந்துங்க என்று சொன்னால் ஒருவேளை ஜெயம் ரவி மனம் மாறி மீண்டும் ஆர்த்தி மற்றும் தன்னுடைய மகன்களுடன் குடுத்தம் நடத்தலாம். இல்லை இது வந்து அந்த அம்மா கண்டெஸ்ட் பண்ணும். யார்? ஆர்த்தி கண்டெஸ்ட் பண்ணால் இந்த விவாகரத்து வழக்கு இன்னும் ஒரு 2, 3, 4 வருடங்கள் ஆகலாம். எதை வச்சு சொல்கிறேன்னு சொன்னால், இதே மாதிரி ஒரு விவாகரத்து வழக்கு பிரசாந்துக்கு வந்துச்சு. பாவம் 7-8 வருஷம் அவருடைய வாழ்க்கை போச்சு. எனவே ரெண்டு குழந்தைகளுடைய நலன் கருதியாவது Sujatha விஜயகுமார் விட்டு கொடுத்து அவங்கள சுதந்திரமாக குடும்பம் நடத்த விட்டால் இதிலிருந்து தப்பிக்கலாம். இல்லை ஜெயம் ரவியுடைய குடும்பம் சீரழிஞ்சு போகும். மகன் அப்பா மீது ரொம்ப ஆசையாகவும் பாசத்துடனும் இருக்கிறான். இப்போ அந்த பையனுடைய வாழ்க்கை என்ன வருது? என்ன இருந்தாலும் ஒரு கண்டிப்பாக தாய் தேவை இல்லையா? இதை ஜெயம் ரவியும் கருத்தில் கொள்வார் என்று நம்புவோம். ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் மீண்டும் முன்பு போல சந்தோஷமாக தம்பதிகளாக வாழ வேண்டும் என்று தான் சேனல் விரும்புகிறது. நான் விரும்புகிறேன், நீங்களும் விரும்புகிறீங்க.